சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் நான்காம் பாவம் ஏற்படுத்தும் பலன்களும் பரிகாரங்களும் மாபெரும் சிறப்பு வகுப்பு. பிரதி மாதம் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை நேரடி ஜூம் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: காலபுருஷ தத்துவப்படி நான்காம் பாவம் அமர்ந்த ராசியின் பலன்கள்.
காலபுருஷ தத்துவப்படி நான்காம் அதிபதி அமர்ந்த பலன்கள்.
நான்காம் அதிபதி 1 முதல் 12 பாவங்களிலும் அமர்ந்த பலன்கள்.
நான்காம் அதிபதி 27 நட்சத்திரங்களில் அஸ்வினி முதல் ரேவதி வரை நின்ற பலன்கள்.
நான்காம் பாவம் DNA கர்ம பதிவு, கிரகம் மற்றும் பாவம் ஏற்படுத்தும் பலன்கள்.
நான்காம் பாவம் பார்வை ஏற்படுத்தும் பலன்கள்.
நான்காம் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம் ஏற்படுத்தும் பலன்கள்.
மேற்கண்ட தலைப்புகளுக்கு கீழ்கண்ட முறையில் பரிகாரங்கள் எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும்.
கர்ம பரிகாரம், வாழ்வியல் பரிகாரம்,
ஆன்மீக பரிகாரம், DNA பரிகாரம், தியாகம் செய்யும் பரிகாரம்,
ரிவர்ஸ் பரிகாரம், தாந்திரீக பரிகாரம்.
வெற்றி பெற்ற மாமனிதர்களின் ஜாதகங்கள் வகுப்பில் ஆராயப்படும்.
வகுப்பில் நடத்தும் சில பாடங்களுக்கு மட்டும் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பில் நடக்கும் பாடங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோ வழங்கப்படும்.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு செல் நம்பர் 9566837234 மற்றும் 9080066894.